மான்தலைக் கொடியொடு மன்னி அமைவர நெய்யொடு ஐயவி அப்பி ஐது உரைத்து குடந்தம் பட்டுக் கொழுமலர் சிதறி முரண்கொள் உருவின் இரண்டு உடன் உடீஇ செந்நூல் யாத்து வெண்பொரி சிதறி மதவழி நிலைஇய மாத்தாள் கொழுவிடை குருதியொடு விரைஇய தூவெள் அரிசி சில்பலி செய்து பல்பிரிப்பு இரீஇ சிறுபசு மஞ்சளொடு நறுவிரை தெளித்து பெருந்தண் கனவிர நறுந்தண் மாலை துணைஅற அறுத்துத் தூங்க நாற்றி நளிமலைச் சிலம்பில் நல்நகர் வாழ்த்தி நறும்புகை எடுத்துக் குறிஞ்சி பாடி இமிழ்இசை அருவியொடு இன்இயம் கறங்க உருவப் பல்பூத் தூஓய் வெரூஉவர குருதி செந்தினை பரப்பிக் குறமகள் முருகுஇயம் நிறுத்து முரணினர் உட்க முருகு ஆற்றுப் படுத்த உருகெழு வியல்நகர். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து எப்படி வந்து அந்த பழமுதிர் சோலையில, பழமுதிர் சோலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா குறவர் வாழ்ந்த இடம், குறவர்கள் வாழ்ந்த இடம், சரிங்களா? அப்ப குறமகள் வள்ளி அம்மா அவங்களுடைய ஆட்சி கீழே இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த வள்ளி அம்மா அவங்களுடைய ஜனங்க, அதாவது குறவர் குறத்தியர், அவங்க வந்து எப்படி வந்து முருகனை இந்த எப்படி பண்பாடி சந்தோஷப்படுத்தி எப்படி வந்து முருகனை கூப்பிட்டு அவரை வந்து வழிபட்டாங்க அப்படின்றத வந்து இந்த பாட்டுல சொல்றாங்க. என்னன்னா முருகனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஏன்னா வந்து அந்த தெய்வம் சிவன் பார்வதியோட மகன், அவர் வந்து அன்புக்காக இறங்கி இந்த குறவர் குறத்தி மகளை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்ற காரணத்தினால அந்த குறவர் குறத்தியர் வந்து முருகனை வந்து அப்படி வழிபடுவாங்க. ஏன்னா மாப்பிள்ளை ஆயிட்டார் இல்லைங்களா, அதனால அவருக்கு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோழி கொடியை முதல்ல வந்து வச்சிருவாங்க. இப்ப அவருக்கு வந்து திருவிழா நடக்க போகுது அப்படின்னா கோழி கொடி எங்க பார்த்தாலும் வந்து இப்ப நம்ம வந்து நிறைய இப்ப ஒரு விஐபி வராங்க அப்படின்னா நிறைய கலர் கலர் கலரா கொடி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது மாதிரி இப்ப இந்த கோழி கொடியை நேரா, ஏன்னா முருகனுக்கு திருவிழானால நிறைய கொடி அங்கங்க நட்டுருவாங்களாம், ஊர் ஃபுல்லா நட்டுடுவாங்களாம். அடுத்தது என்ன பண்ணுவாங்களாம், இரு கைகளையும் கூப்பி தினமும் அந்த திருவிழா நடக்கிற எல்லா நாளுமே வந்து ஊர் மக்கள் முழுவதுமாக முருகன் கோயில்ல போய் வணங்குவாங்களாம். எப்படி வணங்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீடு ஃபுல்லா முருகனை வரவேற்கிறதுக்காக, இப்ப நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம், நம்ம வீட்டுல லைட்லாம் போட்டு செய்யறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்ன பண்றாங்களா, முருகனை திருவிழாவுக்கு வரவேற்கிறதுக்காக அழகா அழகான கோலங்கள் போட்டு நிறைய வந்து பூ மாலையெல்லாம் கட்டி போட்டு வீட்டுக்கு முன்னாடி, இப்ப நம்ம வீட்டுல ஒரு திருவிழானா எப்படி நடக்கும் அந்த மாதிரி நம்ம வீட்டு விசேஷம் மாதிரி திருவிழா கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. நிறைய விளக்கெல்லாம் ஏத்தி பூ போட்டு சாப்பாடுலாம் வந்தவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் வந்து, ஆனால் முருகனுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் போடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அந்த அந்த திருவிழா நடக்கும்போது யார் வீட்டுக்கு வேணால் போய் சாப்பிடலாமா, தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு கிடையாது. இப்போ நம்ம வந்து ஆடி மாசத்துல கூழ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, வாங்க வாங்கன்னு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே நம்ம கூழ் கொடுக்குறோம். அந்த மாதிரி முருகனுக்கு திருவிழா எடுக்கும்போது நீங்க வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படி கிடையாது. எப்ப போனீங்கனாலும் உங்களுக்கு எந்த வீட்டுல போனீங்கனாலும் பழமுதிர் சோலையில அன்னைக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க அந்த திருவிழா அப்ப அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி காலை மதியம் 4 வேளை, காலை மதியம் சாயந்தரம் ராத்திரி, அந்த 4 வேளை என்ன பண்ணிடுறாங்க, பெரிய முரசு முருகனுக்கு வந்து சில இந்த பறை அப்படின்னு சொல்லி அந்த யாழ் துடி தொண்டகம் சிறு பறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இந்த குறிஞ்சின்ற பாட்டு பாடி இந்த மாதிரி இசைக்கருவிகள், அதாவது இந்த குறவர் குறத்தியர் அவங்க யூஸ் பண்ற இசைக்கருவிகளை வந்து நிறையா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, இந்த 4 வேளையை வந்து சாமியை முருகனை வந்து தொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய இடத்துல வந்து கெடா வெட்டி ரத்தத்தோட கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அது வந்து இங்க என்னத்தை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முருகன் இருக்கார் இல்லைங்களா, முருகனுக்கு முன்னாடி போகும்போது நம்மளுடைய கெடா அப்படின்றது வந்து நம்ம உள் மனசுல இருக்க நான் என்ற ஆணவம், அந்த ஆணவ மலத்தை தான் கடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல நிறைய இடத்துல கூட சொல்லுவாங்க. இந்த கடா அப்படின்ற இடத்துல வந்து ஆடு வெட்டுவது அல்ல, நம்மளுடைய ஆணவத்தை அறுப்பது, வேறு அறுப்பது. அப்படி ஆணவத்தை வேறு அறுத்துட்டோம் அப்படின்னா நாமளே இல்லைன்னா அப்ப நம்மளுக்கு ஃபுல்லா ஃபுல்லா இருக்கிறது என்ன, முருகன் மட்டும்தான் இருக்கார் இல்லைங்களா. ஸோ அவரை வந்து நமக்குள்ள இறக்கறதுக்கு இந்த கெடான்ற ஆணவத்தை வெட்டி தள்ளிட்டோம்னா முருகன் வந்து இறங்கிடுவார். அப்புறம் நம்ம இப்படியெல்லாம் வந்து நம்ம அவங்க வந்து தூய மனத்தோட பழமுதிர்ச்சோலையில குறவர் குறத்தியர் வந்து தன்னுடைய வள்ளி மகளை முருகன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் ஆண்டவனாகவும் தன் வீட்டு மருமகனாகவும் நினைச்சு எல்லா மக்களும் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல போடுறாங்க. மிக்க நன்றி.